ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4th standard first டேர்மோட தமிழ் ஒர்க் புக்கோட answers தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், 7th lesson நம்ம பார்க்கலாம். அதில் 7th lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெற்றி வேற்கை. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வண்ணமிட்ட சொல்லை உரிய இடத்தில் எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது எதெல்லாம் வண்ணமிட்ட சொல் பாருங்க, ஆள், புரவி, கயம், சினை. இப்போ இங்கே பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்களா சில படங்கள். இது எது? ஆள்னா ஆலமரம், சரிங்களா? அந்த இடத்துல எழுதாது. புரவினா குதிரைக்கு தான் புரவி, சரிங்களா? இங்கே வந்து சினை, மீனோட முட்டையெல்லாம் சினைன்னு சொல்லுவாங்க. அடுத்து கயம்னாலும் குளம்னாலும் ஒன்று தான். கயம்க்கு இன்னொரு சொல் வந்து குளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடருக்கு ஏற்ற பண்பினை எடுத்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன பண்புகளை கொடுத்துருக்காங்கன்னா, உதவி செய்தல், விட்டு கொடுத்தல், மரியாதை செலுத்துதல். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, சாலமன் பள்ளியில் நுழைந்ததும் அனைவருக்கும் வணக்கம் கூறினான். அப்ப வந்து என்னது? மரியாதை செலுத்துதல். பள்ளிக்குள்ள நுழைந்ததுமே அவன் வந்து என்ன செய்யறான்? மரியாதை செலுத்துதல். மதன் பள்ளிக்கு வரும் வழியில் வயதான முதியவருக்கு சாலையை கடக்க உதவினான். இப்ப வந்து அது உதவி செய்தல். அடுத்து அருண் தான் விரும்பி வாங்கிய பொம்மையை அடம்பிடித்து கேட்ட தன் தங்கைக்காக விட்டு கொடுத்தான். இப்ப இது வந்து விட்டு கொடுத்தல் அப்படின்ற பண்புல சேரும், சரிங்களா? அடுத்து பாருங்க, நிகழ்வுகளை படிப்பேன் விடையை எழுதுவேன். இதுல என்னென்ன நிகழ்வுகள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? என்னென்ன நிகழ்வுகள்? இங்க நடுவர் வந்து விட்டார், மின்கலன்கள் இல்லையே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே உங்கள் கழிவுநீர் மேலாண்மை திட்டம் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோ இந்த மின்கலன்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த திட்டத்தை நம் தொழிற்சாலையிலும் பயன்படுத்தி பார்க்கலாம். அப்புறம் நம் ஊருக்கு ஆற்று நீர் சுத்தமாக வந்துள்ளதே, இனி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் செய்த உதவியால் என்னென்ன பயன்கள் விளைந்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழிவுநீர் மேலாண்மை திட்டத்தின் மூலம் அவங்க என்ன பண்றாங்க? கழிவுநீர் மேலாண்மை திட்டத்தை தான் பண்ணியிருக்காங்க. அதனால என்னென்ன பயன்கள் பெற்றிருக்காங்கன்னா, மனிதர்கள் சுத்தமான ஆற்று நீரை பயன்படுத்தினர், விலங்குகளும் தூய்மையான நீரை பருகினர், கடலுக்கு கழிவுநீர் கலக்காத சுத்தமான நீர் வந்தது. இப்ப மாணவர்கள் செய்த உதவியால் இந்த கழிவுநீர் மேலாண்மை மூலமாக எல்லா இடங்கள்லையும் சுத்தமான நீர் வந்து போயிடுக்கு, சரிங்களா? அதுதான் இதுல இருந்து நம்ம பார்க்கறது. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படித்துக்கோங்க. கீழே என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அரசன் என பொருள் தரக்கூடிய சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னா, அரசன்னா கோ, வேந்தன், மன்னன், தலைவன். அடுத்து சிறிய மீனின் முட்டை, பெரிய ஆலமரத்தின் விதை, இதில் எது பெரியதுன்னு கேட்டிருக்காங்க. எது பெருசா இருக்கும்? ஆலமரத்தோட விதை பெருசா இல்லை சிறிய மீனின் முட்டை? அப்போ எது பெருசுன்னா சிறிய மீனின் முட்டை தான் பெருசு. சரிங்களா? அடுத்து நால்வகை படைகள் யாவை அப்படின்னா யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை. அடுத்து பத்தியில் உள்ள எதிர்ச்சொற்களை எடுத்து எழுதுக. என்னென்ன இருக்குன்னா சிறியது, அதுக்கு எதிர்ச்சொல் பெரியது. அடுத்து பாருங்க, புத்தகத்துல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். நீரில் வாழும் உயிரினம் இடம்பெறும் தொடரை எழுதுக. எதுனா தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும். நீரில் வாழும் உயிரினம்னா மீன் தான், அதோட வரிகள்னா இதுதான். அப்புறம் ஆளின் நிழல் யாருக்கெல்லாம் நிழலாகும்? ஆள்னாலே நம்ம பார்த்தோம் ஆலமரம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிழல் வந்து யாருக்கெல்லாம் நிழல் கொடுக்குது அப்படின்னா ஆளின் நிழல் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, மன்னன் ஆகியோருக்கு நிழலாகும். அடுத்து வெற்றி வேற்கை ஆசிரியரின் பெயரை எழுதுக. யாரு? அதிவீரராம பாண்டியர். அடுத்து விலங்குகளின் பெயர்கள் வரும் தொடர்களை எழுதுக. நுண்ணியதே ஆயினும் அண்ணல் யானை அணித்தேர் புரவி ஆள் பெரும் படையோடு. சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? தொடரை படிப்பேன், உரிய சொல்லை எழுதுவேன். இதுல வந்து இடைச்சொற்களை கொடுத்துருக்காங்க. சரியான இடத்துல இந்த இடைச்சொற்களை எழுதணும். தாகத்திற்கு இளநீர் அல்லது பதநீர் குடிக்கலாம். அடுத்து மரத்தில் ஏறினேன் எனினும் பழங்களை பறிக்க இயலவில்லை. அடுத்து உடல் நலம் சரியில்லை அதனால் விடுப்பு எடுத்தேன். அடுத்து பணம் சேமிக்கிறேன் ஏனெனில் எனக்கு சுற்றுலா செல்ல ஆசை. அடுத்து பாருங்க, சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். நான் சரியான நேரத்திற்கு பேருந்து நிறுத்தம் வந்தேன், ஆனால் பேருந்து வரவில்லை. அடுத்து பாருங்க, கண்ணன் வேகமாக ஓடினான் எனினும் முதல் பரிசு பெறவில்லை. மீனா மின் பொத்தானை அழுத்தினாள், அதனால் அறை வெளிச்சமாக இருந்தது. அடுத்து பனி அதிகமாக பொழிந்தது, எனவே இரவு குளிராக இருந்தது. கருமேகங்கள் வானில் சூழ்ந்தன, ஆயினும் மழை பெய்யவில்லை. அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இந்த பத்தியை படித்துக்கோங்க, கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிங்க. இனியாவிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம் எதுனா கிராமம்தான். இந்த உரையாடலில் இடம்பெற்றுள்ள இரண்டு ஊர்களின் பெயர்களை எழுதுக. எதுனா சென்னை, பூஞ்சோலை. அடுத்து இந்த உரையாடலில் இடம்பெற்றுள்ள இணைப்பு சொற்களை கண்டறிந்து எழுதுக. வயல்வெளிகள், சுற்றுச்சூழல். அடுத்து கண்ணுக்கு விருந்து மனத்துக்கு மருந்து. இத்தொடரில் இனியா எதை குறிப்பிடுகிறாள்? கிராமத்தை தான் குறிப்பிடுகிறாள். கிராமம் நகரம் இரண்டில் நீங்கள் இருக்க தேர்ந்தெடுப்பது எது, ஏன்? நான் வந்து கிராமம் தேர்ந்தெடுப்பேன். ஏனெனில் தூய்மையான காற்று, பசுமையான வயல்வெளிகளை பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைப்பேன் எழுதுவேன்னு சொல்லி கொடுக்குறாங்களா? இங்க சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சுற்றி வந்து உயிரெழுத்துக்களை வச்சு நம்ம இணைத்து ஒரு சொல்ல உருவாக்கி எழுதணும். பாருங்க, இங்கே அலை அடை கொடுத்துட்டாங்களா? நம்ம என்னென்ன எழுதியிருக்கோம்? ஆசை ஆமை, அடுத்து இமை இழு, ஈகை ஈடு, அடுத்து உளி உலை, ஊர் ஊழி, எலி எடு, ஏர் ஏழை, ஐவர் ஐயா, ஒளி ஒரு, ஓசை ஓர், அப்புறம் ஔவை. சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன். இங்கே சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்களா? இப்போ சொல்ல ஃபஸ்ட்டு உருவாக்கி அதை வச்சு நம்ம என்ன செய்யணும்? தொடராக எழுதணும். பாருங்க, மரத்தில் பழம் பழுத்திருந்தது. அடுத்து உரல், உரலில் அரிசி இடிப்பர். மயில், மயில் தோகை விரித்து ஆடியது. காகம், காகம் இரை தேடியது. பாலம், ரயில் பாலத்தில் சென்றது. கனவு, முகிலன் கனவு கண்டான். இந்த மாதிரி சொற்றொடராக உருவாக்கணும். அடுத்து முதல் எழுத்து குறிலை நெடிலாக்குவேன், நெடிலை குறிலாக்குவேன். இதெல்லாம் நமக்கு ஈஸி தான். குறிலை நெடிலாக்கணும். பழம்னா நெடில்னா பாலம், கல்னா கால், பல்னா பால், குடைனா கூடை, வழினா வாளி, நகம்னா நாகம், படம்னா பாடம், சட்டைனா சாட்டை, வனம்னா வானம், நிலம்னா நீளம். அதே மாதிரி இங்கே நரைனா நாரை, முட்டை மூட்டை, குண்டு கூண்டு, கொடை கோடை, பனை பானை, தளம் தாளம், பதம் பாதம், மடம் மாடம், தொண்டு தோண்டு, அவல் ஆவல். சரிங்களா? அடுத்து இரண்டு சொற்களுக்கும் உரிய ஒரே எழுத்தை எழுதுவேன். பாருங்க, சோன் போட்டா சோளம் சோறு. அதே மாதிரி போ போட்டா போர்வை போட்டி, கோ போட்டா கொடி கொடை, தோ போட்டா தொலைவு தொடக்கம். அடுத்து சோ போட்டால் சொற்கள் சொந்தம். அடுத்து மோ போட்டால் மோதிரம் மோர். அடுத்து மோ போட்டால் மொச்சை மொட்டை. அப்புறம் ஆ போட்டால் அறுவை அருங்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இணைப்பேன் வரைவேன் வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இந்த நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா? அந்த நம்பர்ஸ் பிரகாரம் இணைத்து இந்த மாதிரி கலர் பண்ணி பாருங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வளரறி மதிப்பீடு. பாருங்க, வசந்தா நாளை பாடல். நாளை நாளே நமக்கு எதிர்காலமாயிரும். அப்ப பாடினாள். மீனின் முட்டை சினை என பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இணைப்பு சொற்களை எழுதுக. மழை அதிகமாக பொழிய வேண்டும். இதுல இருக்கக்கூடிய இணைப்பு சொற்கு ஆகையால் அதிக மரக்கன்றுகளை நட்டேன். அடுத்து வெற்றி வேற்கை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். பாடலில் இடம்பெற்றுள்ள விலங்குகளின் பெயர்கள் யானை, குதிரை. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆள் பெரும் படை, இதன் பொருள் காலாட்படை. சரியான இணைப்பு சொற்களை எடுத்து எழுதுக. கடல் நீர் உப்பாக இருக்கும், அதனால் குடிக்க முடியாது. ஆனால் என்னலாம் குளிக்கலாம். கடல் நீர் உப்பாக தான் இருக்கும். நம்ம என்ன செய்வோம்? குளிப்போம், ஆனால் குடிக்க மாட்டோம் தானே. ஓகே. அடுத்து தெல்லிய என்பதன் பொருள் முதிர்ந்த. அடுத்து சரியான பாடல் வரியினை தேர்ந்தெடுக்க. தெல்லிய ஆளின் சிறுபலத்து ஒரு விதை. இதுதான்.
பாடல் வரிக்குரிய சரியான பொருள் எது அப்படின்னா தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படைகளோடு மன்னரும் மற்றவர்களும் தங்க முடியும். இதுதான். அப்புறம் பாடலை படித்து விடை எழுதுக. என்ன கேட்டிருக்காங்க? மன்னருக்கும் படைகளுக்கும் நிழலாகுவது எது அப்படின்னா ஆலமரம். அடுத்து தெளிந்த நீர் என்பதன் பொருள் தென்னீர். அடுத்து இப்பாடலில் மன்னர் படையுடன் தங்கினார். அடுத்து பாருங்க, அணித்தேர் புரவி ஆள் பெரும் படையோடு இவ்வரிக்கான பொருள் தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை. அடுத்து பாருங்க, மன்னரும் மற்றவரும் தங்க முடியும் என பொருள் தரக்கூடிய பாடல் வரியை எழுதுக. மன்னருக்கு இருக்க நிழலாகும். இதுதான் சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படித்துக்கோங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? பத்தியில் இடம்பெற்றுள்ள மலரின் பெயர் ரோஜா. அப்புறம் பத்தியில் இடம்பெற்றுள்ள எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க வெள்ளை, கருப்பு. அப்புறம் தன் தவறை உணர்ந்த கொக்கு என்ன செய்திருக்கும்? குறை கூறும் பழக்கத்தை விட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து உப்பாக இல்லாதிருப்பது குறித்து கொக்கு யாரிடம் யாருக்கு கூற சொன்னது? மழை வந்து கடலுக்கு. அப்புறம் நண்பர்களின் பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. இதில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் குயில், கொக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்தில் உள்ளவற்றின் பெயர்களை எழுதுவேன். இங்கே படங்கள் வந்து நிறைய கலந்து கலந்து கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய பெயர்கள் பாருங்க, யானை, குதிரை, கண்ணாடி, வீணை, குடை, வாழைப்பழம், பானை, பொம்மை, ஆமை. இங்கே இருக்கும், இங்கே கண்ணாடி இருக்கா, இங்கே யானை, கரடி பொம்மை, குதிரை, குடை, ஆமை, வாழைப்பழம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இங்கே இருக்கு. அடுத்து பாருங்க, செய்தது யாராக இருக்கும் கண்டுபிடிப்போமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? கூண்டிலிருந்து பறந்து பறவை, பழப்பாகை சிந்தியது பூனை, அறையில் இருந்தவர்கள் யாரு? எறும்பு. இந்த மாதிரி நம்ம எழுதலாம். வந்தது யார், உண்டது எதை? இங்க பாருங்க, எல்லாம் சிந்திருக்கு. யார் வந்திருப்பா அந்த பாதத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சு சொல்லணும். பூனை வந்தது பாலை குடித்தது. இங்க பூனை வந்து எதை குடிச்சிருக்கோம்? பாலை. அப்புறம் யானை வந்தது கரும்பு தின்றது. யானை வந்து இது கரும்பெல்லாம் சிந்திருக்கா, கரும்பு தின்றது. பறவைகள் வந்து நெற்பயிரை தின்றன. இங்க பறவைகள்லாம் என்ன செஞ்சிருக்காங்க? நெற்பயிரை தின்றன. அணில் வந்து ஆப்பிள் கொறித்தது. எது வந்திருக்கோம்? அணில் வந்து ஆப்பிள் கொறித்தது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கிளிக்கு ஒரு கடிதம் எழுதுங்களேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ கிளியை வந்து உங்களோட தோழியா பாவித்து எழுதுங்க. பாருங்க, நான் நலம், நீ அங்கு நலமாக இருப்பாய் என்று நம்புகிறேன். நீ ஒரு சுதந்திர பறவை, அதனால் உன்னை கூண்டில் அடைத்து வைக்க எனக்கு மனமில்லை. அதனால் கூண்டை திறந்து உன்னை பறக்க விட்டேன். நீ மகிழ்வாக பறந்து சென்றாய். இருந்த போதிலும் உன் நினைவுகள் என் மனதில் அழியா வண்ணம் உள்ளது அப்படின்னு எழுதி அன்புடன் யார் நீங்கள் எழுதுறீங்களோ அவங்களோட பேர் இங்கே போட்டுக்கோங்க. சரிங்களா குட்டீஸ்? இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம்? 4th standard 7th லெசனோட workbook answers எல்லாம் முடிச்சாச்சு. இனி அடுத்த ஒரு வீடியோவில் வேறு லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.